Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி நம்மளோட ரொம்ப பாரம்பரியமான செட்டிநாடு paal kozhukattai ரொம்ப சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதே அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இப்போ paal kozhukattai பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, அதாவது இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவுன்னு சொல்லிட்டு நமக்கு கடைகள்லேயே கிடைக்குது, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சுடுதண்ணி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா சுடுதண்ணி தான் சேர்த்து நம்ம கலக்க போகிறோம். ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு நல்லா நமக்கு திக்காக நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு, உருட்டுற பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம கையால் பிசைஞ்சு விட்டுக்கலாம். அது வரைக்கும் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. நான் கையால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா நமக்கு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும். அப்போ நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது மாவு நமக்கு நல்லா திக்காகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக நம்ம உள்ளங்கையால் வச்சு இந்த மாதிரி எல்லா மாவுமே உருட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நீல வாக்கில், இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லா மாவையும் நான் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாத்தையுமே இப்போ நான் உருண்டைகளாக உருட்டி எடுத்துட்டேன். கொஞ்சம் மாவு மட்டும் நிறுத்தி வச்சுக்கலாம். கடைசியாக அதை நம்ம கரைச்சிட்டு யூஸ் பண்ணணும், அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போது உருண்டைகளை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இட்லி பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு வேக வச்சு எடுக்கணும். நீங்கள் டைரெக்டாக கூட இது மாதிரி இட்லி பிளேட்லேயே உருட்டி சேர்த்துக்கோங்க. இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இட்லி பிளேட்டை வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டால் போதும். ஆல்ரெடி நம்ம சுடுதண்ணி தான் ஊற்றி பிசைஞ்சிருக்கோம், அதனால் ஃபைவ் மினிட்ஸ் வெந்தால் போதும். இப்போது ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நம்ம வந்து ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்தால் ஒரு கப் நாட்டு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து சுகர் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லைனா வெல்லம் வேணாலும் இதே மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பாகுபதம்லாம் வர வேண்டாம், நல்லா கரைச்சா மட்டும் போதும். ஏன்னா அதில் தூசிகள் இருக்கும், அதுக்காக. இப்போது ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சி. உருண்டைகள் பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு வெந்து வந்துருச்சு பாருங்கள்.
பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது பிளேட்டை எடுத்துகிட்டு இதை ஒரு பாத்திரத்துக்கு எல்லாத்தையும் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் ஒரு அரைக்கப் அளவு பால் சேர்த்துருக்கேன். இது வந்து காய்ச்சி ஆற வச்சு எடுத்த பால் சேர்த்துட்டு அதே கப்பால் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறமா நம்ம உருண்டைகளை இந்த பாலில் சேர்க்கணும். இப்போது உருண்டைகளை எல்லாத்தையும் பிளேட்டில் மாற்றிருக்கேன் பாருங்கள். இதை நம்ம பாலில் சேர்த்துக்கலாம். பாலில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா வெந்து வரணும், அது வரைக்கும் கொதிக்க விட்டுக்கலாம். இது ரொம்ப பாரம்பரியமான நம்மளோட செட்டிநாடு ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுனா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த பால்லேயே சேர்ந்து நல்லா வெந்து வரணும். நம்ம பச்சை தண்ணி கூட சேர்த்து பண்ணலாம். நம்ம பாரம்பரியமாக செய்கிறதுனால பாலில் தான் சேர்த்து எப்பயுமே பண்ணுவாங்க. இப்போது ஆல்ரெடி கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த பால் கூடயே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் நமக்கு திக்னஸ் கொடுக்கும் அரிசி மாவு, அதுக்காக. இப்போது நல்லா திக்காகி வந்திருக்கு. இதில் நம்ம நாட்டு சர்க்கரை கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் தூசிகள் இருக்கும், அதனால் நம்ம ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா வடிகட்டிக்கலாம். வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஏதாவது தூசிகள் இருந்தாலும் அந்த ஃபில்டர்லேயே நமக்கு தங்கிடும். அதுக்காக பாருங்கள், எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். எந்த அளவுக்கு தூசி இருக்குது பாருங்கள். நீங்கள் சுகர் வேணாலும் சேர்த்துக்கலாம், வெல்லம் வேணாலும் இதே அளவே சேர்த்துக்கணும். ஒரு கப் அரிசி மாவு எடுத்திங்கன்னா ஒரு கப் சுகர் எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ எதுவாக இருந்தாலும் ஒரு கப் எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்னஸ்ஸு. உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும் இல்லை கம்மியாக வேணும்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு திக்காகி வந்துருச்சு. இப்போது ஒரு ரெண்டு ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா திக்காகிடுச்சு பாருங்கள். இப்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்க்கும் போது நமக்கு அந்த ஸ்வீட்னஸ் நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். தேங்காய் பால் ஆல்ரெடி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டாவது பால் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு எடுத்த பாலையும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கடைசியாக சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்ப சுவையான நம்மளோட பாரம்பரியமான செட்டிநாடு paal kozhukattai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.